பெரியவங்களும் இதை சாப்பிட்லாம். இது யூஸ் பண்ணுறது வந்து ஃபுல்லாக கோகோனட் மில்க்கு தான். எங்கிட்ட கேரளா ஃபேமஸோ அந்த கோகோனட் ஆயில், அந்த கோகோனட் தான். காரெல்லாம் இருக்காது, மீடியம் ஸ்பைசியில் தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக இது வந்து கிறிஸ்டின் கம்யூனிட்டியில் மஃபாசான்றது வந்து ஒரு சிக்கன் டிஷ். இப்போது வந்து நான் Prawnsல நான் பண்ணுறேன் உங்களுக்கு. கோகோனட் மில்க் ஆட் பண்ணுறேன் நான். இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த மில்க்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அது ஏன் கேட்டால் எறா வந்து குக் ஆகணும் நம்மளுக்கு. எறா குக் ஆகணுன்ட்டு செகண்ட் திக்காக வேணுமோ இன்னொரு பால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணி டொமேட்டோ சாப் டொமேட்டோலாம் போட்டு அதில் லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணுவோம். ஆப்பத்தோடு சாப்பிட்லாம், இடியாப்பம். ஆக்சுவலாக இன்னும் நல்லா இருக்கணும்னா ஸ்டீம் ப்ரெட்டு அது கூட நல்லாயிருக்கும். ராணி நேயர்களுக்கு வணக்கம். ஃபெரோஸ் ஹோட்டல் நுங்கம்பாக்கம் அலெக்சாண்டர் டவேரா ரெஸ்டாரண்ட்லேருந்து ஷெஃப் சாந்தம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறோன்னா செம்மீன் மஃபாசா. இது ட்ரெடிஷ்னல் வந்து Kerala dish.
Kerala style chemmeen மப்பாஸ். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் 50 ml, சோம்பு 1/4 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், இஞ்சி தேவையான அளவு, பச்சை மிளகாய் 5 முதல் 7, வெங்காயம் 2, தேங்காய் பால் 1 கப், கருவேப்பிலை சிறிதளவு, பிரான் 1/4 கிலோ, மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், மிளகாய் தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு.
ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் போட போகிறோம். கோகோனட் ஆயில் எடுத்துக்கிட்டேன் நான். கொண்டு ஒரு 50 ml oil ஊற்றிக்கலாம், கோகோனட் ஆயிலு. அது ஆயில் ஹீட் ஆனோடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு சோம்போ வெந்தயமோ போட போகிறோம். அப்புறம் இது வந்து ரொம்ப காரெல்லாம் இருக்காது, மீடியம் ஸ்பைசியில் தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் இதை சாப்பிட்லாம். இது யூஸ் பண்ணுறது வந்து ஃபுல்லாக கோகோனட் மில்க்கு தான். எங்கிட்ட கேரளா ஃபேமஸோ அந்த கோகோனட் ஆயில், அந்த கோகோனட் தான். அதனால் வந்து அது நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நான் வெந்தயம் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜூலியன் ஜிஞ்சரு, அது கூட கொஞ்சம் க்ரீன் சில்லி, அது கொஞ்சம் லைட்டாக சாட்டே பண்ணிட்டு சாப் ஆனியன் வச்சுருக்கிறேன் நான். ஆக்சுவலாக எறா வந்து ஒரு 400 கிராம் எடுத்துருக்குறேன். ஒரு 2 ஆனியன்னு சாப் பண்ணி ஃபைனாக வச்சுருக்கிறேன்.
ஆக்சுவலாக இது வந்து கிறிஸ்டின் கம்யூனிட்டிலேயே மஃபாசான்றது வந்து ஒரு சிக்கன் டிஷ். இப்போது வந்து நான் ப்ரான்ஸில் நான் பண்ணுறேன் உங்களுக்கு. நான் Prawns போட்டுக்கிறேன். டைகர் Prawns எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுறேன் நான். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லாவே போடுங்க. அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ. அதுக்கப்புறம் என்னென்னா நான் ஒரு முழு தேங்காய் எடுத்து ஃபஸ்ட்டு மில்க்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், அதை கொஞ்சம் எடுத்துருக்குறேன் நான். அதை போட போகிறேன். Prawns லைட்டாக சாட்டே பண்ணோன்னா அதை ஒரு ஸ்மெல்லு, அதை மீட்டோட ஸ்மெல் பண்ணோன்னா கோகோனட் மில்க் ஆட் பண்ணுறேன் நான். இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த மில்க்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அது ஏன் கேட்டால் எறா வந்து குக் ஆகணும் நம்மளுக்கு. எறா குக் ஆகணுன்ட்டு செகண்ட் திக்காக வேணுமோ இன்னொரு பால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணி டொமேட்டோ சாப் டொமேட்டோலாம் போட்டு அதில் லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணுவோம். கோகோனட் மில்க் ஆட் பண்ணோன்னா காரம் எவ்வளோ வேணுமோ, ஆல்ரெடி நம்ம க்ரீன் சில்லி போட்டிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப காரம் இது வேணும்னா கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் மில்க் அந்த தேங்காவோட ஃப்ளேவரும் இந்த நம்ம ஊற்றின கோகோனட் ஆயிலு இந்த எறா சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ Prawns வந்து குக் ஆகிடுச்சு, நல்லா திக்காகிடுச்சு. எறா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது நல்லா குக்கிங்ஸு. அதுக்கப்புறம் ரெண்டாவது திக்காக மில்க் எடுத்துருக்கோம், கோகோனட் மில்க்கு. ஃபஸ்ட்டு மில்க்கு நல்லா குக் ஆனோடனே செகண்ட் மில்க்கு நான் ஆட் பண்ணுறேன் இதில். இது ஆப்பம், ஆப்பத்தோடு சாப்பிட்லாம், இடியாப்பம். ஆக்சுவலாக இன்னும் நல்லா இருக்கணும்னா ஸ்டீம் ப்ரெட்டு அது கூட நல்லாயிருக்கும், அது கூட சாப்பிட்டோன்னா. இது மாதிரி திக்கு கன்சிஸ்டன்சி வந்த உடனே அதை இறக்கிடலாம். நம்ம வச்சுட்டு உங்கள் கூட ஆப்பமோ இடியாப்பமோ இல்லை உங்களுக்கு என்ன எது பிடிக்கும், இல்லை ரைஸ் வேணும்னா ரைஸு கூட வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம் இதை.
லாஸ்ட்டாக எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி மேலே போட்டு இறக்கிடலாம் நம்ம. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது உங்கள் கிட்ஸுங்களுக்கு இதை வீட்டில் செஞ்சு கொடுங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு இது பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி உன்னோட எபிசோடில் உங்களை வந்து சந்திக்கிறோம். ஷெஃப் சாந்தம். நன்றி, வணக்கம்.
கேரளா ஸ்டைல் செம்மீன் மப்பாஸ் செய்முறை. அடுப்பை பற்ற வைத்து அதில் ஒரு பாத்திரத்தை வைக்கவும். பாத்திரம் சூடானதும் 50 ml அளவு தேங்காய் எண்ணெயை ஊற்றவும். எண்ணெய் சூடானதும் சோம்பு மற்றும் வெந்தயத்தை போடவும். இரண்டும் சேர்ந்து கொஞ்சம் பொரிந்ததும் பொடி பொடியாக நீளவாக்கில் நறுக்கிய இஞ்சியை போட்டு வதக்கவும். அதனைத் தொடர்ந்து சிறிய அளவிலான பச்சை மிளகாயை 5 முதல் 7 வரை இரண்டாக கீறி சேர்த்து வதக்கவும். இதன் பிறகு பொடி பொடியாக நறுக்கிய 2 வெங்காயத்தை சேர்த்து வதக்கவும். வெங்காயம் வதங்கிய பிறகு நன்கு கழுவி வைக்கப்பட்டுள்ள பிரான் சேர்த்து அதனுடன் தேவையான அளவு மஞ்சள் தூள் மற்றும் உப்பு சேர்த்து வதக்கவும். இவை அனைத்தும் நன்கு வதங்கி பச்சை வாசனை போனதும் முதலில் எடுக்கப்பட்ட திக்கான தேங்காய் பாலை இரண்டாக பிரித்து முதலில் அரை கப் அளவு மற்றும் சிறிதளவு காரத்திற்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்து வேக விடவும். பிரான் நன்கு வெந்து மசாலா வாசனை போனதும் மீதமுள்ள திக்கான தேங்காய் பாலை அதில் சேர்த்து விடவும். இப்பொழுது குழம்பு திக்கான பதத்திற்கு வந்ததும் மேலாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கினால் செம்மீன் மப்பாஸ் ரெடி.